Hi friends, Pandian stores serial Vijay டிவியின் முன்னணி சீரியல்கள் வரிசையில் தொடர்ந்து அதிக டிஆர்பி புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் காணப்படுகிறது. இந்த சீரியலில் பாண்டியன் மற்றும் கோமதி தம்பதி மற்றும் அவர்களது மகன்கள், மகள்கள் உள்ளிட்டவர்களை மையமாக கொண்டு எபிசோட்கள் ஒளிபரப்பாகி வருகின்றன. அடுத்த வீட்டு சம்பவங்களை ஒளிந்து நின்று பார்க்கும் சூப்பர் அனுபவத்தை இந்த சீரியல் ரசிகர்களுக்கு கொடுத்து வருகிறது. சீரியலில் இயல்பாக இழையோடும் காமெடி காட்சிகளும் இந்த சீரியலுக்கு சிறப்பான காட்சி அனுபவத்தை கொடுத்து வருகிறது. இந்த சீரியலின் முதல் சீசனும் அண்ணன் தம்பிகளின் பாசத்தை மையமாக கொண்டு ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தது. இந்த சீரியலும் சேனலின் முன்னணி சீரியலாக தொடர்ந்து இருந்து வந்தது. வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருந்த போதே எண்டு கார்டு போட்டது. தொடர்ந்து சில தினங்களிலேயே இரண்டாவது சீசன் துவங்கப்பட்டது. முதல் சீசனில் நடித்த ஸ்டாலின் மற்றும் ஹேமா மட்டுமே இரண்டாவது சீசனிலும் இணைந்துள்ளனர். மற்றபடி அனைவருமே புதுமுகங்கள்தான். சீரியலில் நடிகை நிரோஷா முக்கியமான கேரக்டரில் நடித்து வருகிறார். சிறப்பான அம்மாவாக, மாமியாராக பன்முகம் காட்டி வருகிறார் நிரோஷா. தன்னுடைய அண்ணன்களின் கௌரவத்தை காக்கும் வகையிலும் அண்ணன் மகள் ராஜியின் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் வகையிலும் கோமதி எடுக்கும் முடிவால் பாண்டியன் குடும்பத்தினர் மிகப்பெரிய அல்லலுக்கு உள்ளாகின்றனர். மூத்த மகன் சரவணனின் திருமணம் கேள்விக்குறியாகியுள்ளது. அவரது அடுத்தடுத்த திருமணங்கள் நடக்காமல் போவதற்கு கோமதியின் அண்ணன் சக்திவேல் மற்றும் அவரது மகன் குமரன் ஆகியோர் காரணமாக அமைந்துள்ளனர். தன்னுடைய அண்ணன்களின் கௌரவத்திற்காக தன்னுடைய மகன் கதிர் மற்றும் ராஜிக்கு கோமதி திருமணம் செய்து வைக்க தற்போது அதுவே அவர்களது வெறுப்பை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் மேட்ரிமோனி மூலம் சரவணனுக்கு பெண் பார்க்கின்றனர். அவரை தனியாக சந்திக்க வேண்டும் என்று பெண் கூற முதலில் இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் பாண்டியன். தொடர்ந்து செந்தில் உள்ளிட்டவர்கள் சமாதானம் செய்ய ஒப்புக்கொள்கிறார். இந்த விஷயத்தில் சரவணனையும் செந்தில், மீனா, கதிர், ராஜி உள்ளிட்டவர்கள் சமாதானப்படுத்தி அவரை தனியாக செல்ல தயார் செய்கின்றனர். இதனிடையே வீட்டிற்கு வரும் பாண்டியன் குடும்பத்துடன் சென்று பெண்ணை சந்திக்கலாம் என்று கூறுகிறார். இது சரிப்பட்டு வராது என்று மீனா உள்ளிட்டவர்கள் கூறினாலும் அவர் அதை ஏற்கவில்லை. இதனிடையே கார் மற்றும் பைக்கில் ஆரஞ்சு கபேவிற்கு குடும்பத்தினர் அனைவரும் சரவணனுடன் செல்கின்றனர். அங்கு சென்றும் பெண்ணை தனியாக பார்த்து பேச முடியாமல் தயங்கிக் கொண்டே நிற்கிறார் சரவணன். அவருக்கு வியர்த்து வழிகிறது. ஒரு வழியாக சம்பந்தப்பட்ட பெண் கபேவிற்கு வருகிறது. மாடர்ன் உடையில் அந்த பெண் வர அதை பார்த்து கொண்டு குடும்பத்தினர் நிற்கின்றனர். ஒரு வழியாக சரவணனுக்கு தைரியம் சொல்லி உள்ளே அனுப்பி வைக்கிறார்கள். அவர் உள்ளே செல்வதாக இன்றைய எபிசோட்ல காணப்படுது.